வைத்தியர்கள் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் சிலவற்றினால் ஆரம்பிக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு குறித்து ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கருத்து தெரிவித்தார்.
මම රජයේ වෛද්‍ය නිලධාරී සංගමේ සභාපතිතුමාගෙන් ඊයේ හවස ඇහුවා.
நாளைய தினம் பணிப்பகிஷ்கரிப்பினை மேற்கொள்ள என்ன காரணம் என நேற்றைய தினம் மாலை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவரிடம் கேட்டேன். அதனை எழுதி அனுப்புமாறு கூறினேன். சைட்டம் தனியார் வைத்திய நிறுவனத்தினை மக்கள் மயப்படுத்தல் அல்லது அரசு உடைமையாக்குவதே முதலாவது கோரிக்கையாகும். கடந்த காலப்பகுதியில் அரசாங்கம் என்ற வகையில் அவசியமான தீர்மானங்கள் பலவற்றை எடுத்து சைட்டம் நிறுவனத்தில் பல மாற்றங்களை செய்தோம். சைட்டம் நிறுவனத்தின் வைத்தியசாலையை அரசுடைமையாக்க நாங்கள் தீர்மானித்திருந்தோம். தனி நபரிடமிருந்த சைட்டம் நிறுவனத்தினை கூட்டு வணிக நிறுவனமாக பங்கு சந்தையில் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற உத்தரவினை பிறப்பித்தோம். அரசாங்கத்தினால் பரிந்துரைக்கப்பட்ட நிர்வாக சபையின் கீழ் கொண்டுவரப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தினை எடுத்தோம். இன்னும் எவற்றை செய்ய வேண்டும்? மீதமாக இருப்பது என்ன என நான் கேட்கிறேன். வைத்திய பீடங்களின் அரசியல் தூண்டுதல் காரணமாக பிள்ளைகள் இன்று வகுப்புக்கு செல்லவில்லை. வகுப்புகளுக்கு செல்லாது விட்டால் செலவழியும் காலம் உங்களது தனிப்பட்ட வாழ்க்கைக்கு பாதிப்பாக அமையும். அரசியல்வாதிகளின் கைப்பொம்மையாகாது தமது அறிவு மற்றும் புத்தி கூர்மையை பயன்படுத்தி நாட்டிற்கு சேவையாற்றுங்கள். உண்மையில் நான் கவலை அடைகிறேன். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் பாதெனிய நான் அறிந்த வகையில் சிறந்த பௌத்தர். அனைத்து மக்களுக்கும் முக்கியமான சந்தர்ப்பத்தில் இவ்வாறான பணி பகிஷ்கரிப்பு மூலமாக மற்றும் முறையற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டமை எமது பௌத்த விதிமுறைகளுக்கு எவ்விதத்தில் பொருந்துகின்றது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். சைட்டம் நிறுவனத்துடன் எவ்வித தொடர்புமற்ற சில பிரச்சினைகள் இன்றைய பணி பகிஷ்கரிப்பின் கோரிக்கைகளாக முன்வைத்துள்ளனர். வெளிநாடுகளுடன் செய்து கொண்ட வர்த்தக ஒப்பந்தங்கள் தொடர்பில் கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுக்குமாறு கோருகின்றனர். இதற்கு பணி பகிஷ்கரிப்பு செய்ய வேண்டியதில்லை. எந்த ஒரு நாட்டுடனும் இந்த அரசாங்கம் இதுவரை எவ்வித ஒப்பந்தங்களிலும் கைச்சாத்திடவில்லை. எந்த ஒரு லாபமற்ற ஒப்பந்தங்களிலும் வெளிநாடுகளுடன் கைச்சாத்திட நாம் இடம் கொடுக்க மாட்டோம் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறேன்.
අත්සන් කරන්න සම්මුතිය ඇති කරන්න මම ඉඩ තියන්නේ නැහැ කියන එක.
அனுராதபுரம் மாகாண சபை கட்டட தொகுதியில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட புத்தர் சிலையை திறந்து வைக்கும் நிகழ்வில் ஜனாதிபதி நூறு தேரர்களுக்கு தானம் வழங்கினார்.